அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. சும்மா தக தகனு கார சாரமான காடை கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அவுட் ஸ்டாண்டிங்காக இருக்கும். செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வீடு ஃபுல்லாகவே மணக்க ஆரம்பிச்சிடும். இப்போ டிலே பண்ண வேண்டாம், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாத்திரம் சூடானதுமே நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே நான் இரநூறு கிராம் அளவுக்கு சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். சாம்பார் வெங்காயம் சேர்க்கும்போது நமக்கு இன்னுமே கிரேவி வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெங்காயம் சாம்பார் வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நார்மல் வெங்காயத்தை வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிவிடுங்க. வெங்காயம் கொஞ்சம் போல் வதங்கி வந்ததுமே தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். நம்ம எந்த குழம்பு செஞ்சாலுமே சரி, அந்த தக்காளி வெங்காயம் நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். ஸோ இந்த மாதிரி நல்லா சேஞ்ச் ஆனதுமே ஒரே ஒரு தக்காளியை வந்து நான் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையுமே சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு தக்காளியை வந்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நமக்கு நல்லா மேஷ் ஆகணும். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுமே காடையை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த காடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த அந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் எல்லாமே வந்து நல்லா இறங்கணும். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தட்டை மூடி ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் அளவுக்கு அதை அப்படியே விட்டுடணும். ஸோ ஃபோர் மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பாருங்கள். பார்த்துட்டு மறுபடியும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு மறுபடியும் அதை பரட்டி விட்டுடலாம். பரட்டி விட்டுட்டு இப்போ நம்மளோட மசாலாஸ் எல்லாமே நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். காரத்திற்கு ஏற்ப வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி சேர்த்துட்டு கொஞ்சம் போல் மஞ்சள் தூளையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவில் வந்து பார்த்திங்கன்னா கறி நல்லா கோட் ஆகணும். ஸோ நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். உங்களுக்கு என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நாம் தண்ணியை சேர்த்துக்கலாம்.
தண்ணியை சேர்த்துட்டு இப்போ அந்த மசாலாவோட பச்சை வாசம் போகணும் இல்லையா? ஸோ ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது மறுபடியும் தட்டை மூடி ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அளவுக்கு அதை அப்படியே நம்ம விட்டுடலாம். அவ்வளோதான், மசாலாவோட பச்சை வாசம்லாம் போயிட்டு எண்ணெய் பாருங்கள் சூப்பராக திரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி முந்திரி பேஸ்ட்டு தான் சேர்க்க போகிறோம். ஒரு பிளெண்டரில் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரிய தக்காளி பழமாக சேர்த்துட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி இந்த இடத்துல சேர்த்துக்கணும். முந்திரி சேர்க்கறதுனால உங்களோட கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு திக்காக நல்லா ஒரு ரிச்சான டேஸ்ட்டு கொடுக்கும். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு இது நல்லா கொதி வரணும். கொதி வரும்போது உப்பு காரம் அது எல்லாமே நம்ம செக் பண்ணிடலாம். நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஸோ இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. தட்டை மூடி பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. வாவ், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மீட் மசாலா சேர்த்துக்குங்க. மீட் மசாலா வந்து எல்லா க்ராசரி ஸ்டோர்லேயும் வந்து அவைலபிளாக தான் இருக்கும். ஸோ கிடைக்காத பட்சத்தில் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்து மறுபடியும் நம்ம தட்டை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேமில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணால் அவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக இருக்கும் உங்கள் டேஸ்ட்டு. இது எல்லா விதமான டிஃபன் ஐட்டம்ஸ்க்குமே ரைஸுக்குமே சூப்பராக இருக்கும். எண்ணெய்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்க மட்டும் இல்லைங்க, சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை டாடா, bye and thanks for வாட்சிங்.